வணக்கம் தமிழா, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மக்கானா பாயசம் தாங்க. இந்த மக்கானா பாயசம் நிஜமாலே ஒரு சூப்பரான ரெசிபிங்க. மக்கானாம்னா ஒன்றும் இல்லைங்க, லோட்டஸ் சீட்ஸ் தாங்க. இது 2 கப் எடுத்துக்கோங்க. 1 கப் அப்படியே பாலில் போட்டு காய்ச்சறதுக்கு, இன்னொரு கப் வந்து நல்லா பொடிச்சு ஆட் பண்ணுறதுக்கு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம ஒரு கைப்பிடி அளவு பாதி முந்திரி, திராட்சை, அதுக்கப்புறம் ஏலக்காய், குங்குமப்பூ, 3/4 கப் நெய், அதுக்கப்புறம் உடச்ச முந்திரி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ஒரு கடாய் எடுத்து அடுப்பு மேலே வச்சுக்கோங்க. 3/4 கப் நெய்யை சேர்த்துக்கிறோம் இல்லையா, அந்த நெய் வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. முந்திரி திராட்சைலாம் வறுக்கிறதுக்கு. எப்பயுமே முந்திரி திராட்சை வறுக்கும் போது முந்திரியை முதல்ல போட்டு வறுத்துக்கோங்க. இந்த பாதி முந்திரி எடுத்துருக்கோம், உடச்ச முந்திரி இல்லை. கொஞ்சம் வறுப்பட்டப்புறம் நீங்கள் திராட்சையை சேருங்க. இந்த திராட்சை முந்திரியெல்லாம் வறுக்கும் போது நீங்கள் அடுப்பு பக்கத்துலேயே இருக்கணும். மொபைலோ இல்லை எங்கேயா கூப்பிட்டாங்கன்னு போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக தீஞ்சிரும். திராட்சை கொஞ்சம் பலூன் மாதிரி வரும், அந்த டைமில் எடுத்துருங்க, ரொம்ப தீஞ்சிடக்கூடாது. அதுக்கப்புறமா நம்ம மக்கானாவையும் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி வறுத்து எடுக்கிறாங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டு அதே நெய்யிலேயே போட்டு நீங்கள் வறுத்துக்கலாம். இதுக்கு தனியாக நெய் ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி மக்கானா வறுத்து எடுத்த அப்புறமா நம்ம வந்து இதை ஒரு பெரிய மிக்சியில் போட்டு பொடிச்சிக்கலாம். முதல்ல ஏலக்காய் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு முந்திரி, இதில் உடஞ்ச முந்திரி சேர்த்துக்கோங்க. அதாவது பாதி முந்திரி வந்து வறுத்துக்கணும் நெய்யில், உடஞ்ச முந்திரி வந்து மிக்சியில் சேர்த்துக்கணும். அப்புறம் மக்கானாவை நெய்யில் வறுத்த மக்கானாவையும் மிக்சியில் சேர்த்துக்கணும். நெய் மக்கானா மட்டும்தாங்க வறுத்துருக்கோம் இந்த மிக்சரில், மற்றபடி முந்திரிலாம் பச்சை முந்திரி தான் சேர்க்குறோம். இப்போ பாலில் வந்து நல்லா சுண்டை காய்ச்சின அப்புறமா இந்த ஸ்டேஜில் இன்னொரு கப் மக்கானா வச்சுருந்தல வறுக்காமல் பச்சையாக, அந்த மக்கானாவை இதில் சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூவை சேர்த்துக்கோங்க. யூஸ்வலாக குங்குமப்பூவை பாலில் கரைச்சி சேர்ப்போம் நம்ம பிரியாணிக்கெலாம். இப்போ பால்லேயே டேரெக்டாக ஆட் பண்ணும்போது அப்படியே சேர்த்துக்கலாம், தண்ணியிலலாம் கரைச்சி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 2 கப் மக்கானாக்கு 1 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை இதில் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான லோட்டஸ் சீட்ஸ் இல்லைனா மக்கானா பாயசம் ரெடி. இதில் ரொம்பவே ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், ப்ரோட்டீன்லாம் இருக்குங்க. மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான பாயசம் ரெடி. இது பார்ட்டி ரெசிபியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends.